யாழ்ப்பாணம் புலோலி புற்றளை வளைவை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த தம்பையா கதிர்காமநாதன் அவர்கள் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பையா பார்வதி பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மூத்த புதல்வரும், காலம் சென்ற சபாபதி பிள்ளை லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் மருமகனும், பரமேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், சரஸ்வதி, கமலாவதி, சிதம்பரநாதன், ராமநாதன், பத்மாவதி, திலகவதி, புனிதவதி, புஷ்பவதி, சிவகுருநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், மகேஸ்வரி, சகுந்தலை, சிவபாக்கியம், கணேந்திரன், கனகலிங்கம், கனகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.